இது ஒரு ஆத்மார்த்தமான பொன்மாலை பொழுது. நூற்றாண்டு கண்ட ஸ்ரீ கற்பக வித்யாலயா சந்திராம்மாள் அறக்கட்டளை நடத்தும் அந்த பள்ளிக்கூடம் உங்கள் எல்லாரும் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். மயிலாப்பூரில் வந்து நம்ம பாரதிய வித்யா பவனுக்கு எதிர்க்க இந்த தேரடி சேர்ந்துக்கிட்ட தேரடிக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளி முழுவதையும் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், சீருடை, ஆசிரியர்களுக்கு உண்டான ஊதியம் அனைத்தையும் வழங்கி அந்த பள்ளியை சீரு சிறப்பமாக நடத்தி கொண்டிருப்பவர் அரிமா KEERTHIVASAN அவர்கள். ஒவ்வொரு வருடமும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பிறந்த நாளை வந்து கேக் வெட்டி பெரிய அளவில் வந்து இவெல்லாம் கொண்டாடுறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கொண்டாடுறது இல்லை. இரண்டு தமிழ் அறிஞர்களுக்கு அள்ளி வழங்குகிறார். ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் இல்லை, பெரிய தொகை, ஐம்பதாயிரம் ரூபாய். என் நினைவுக்கு தெரிந்து ஒரு பதினைந்து பதினாறு வருடமாக வழங்கி கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னாவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா எனக்கு தெரியவில்லை. அதை தேர்வு செய்து அவர்களுக்கு வந்து முறைப்படி தெரிவித்து அவர்களை பற்றி ஒரு பாராட்டு பத்திரம் தயாரித்து இது போன்ற விழாவிலே அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். எல்லாருக்கும் இன்றைக்கி எப்படின்னா எடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, அதான் இன்றைக்கி அதிகம் சொசைட்டியில். கொடுக்கணுன்ற எண்ணம் குறைஞ்சி போச்சு. ஆனால் KEERTHIVASAN போன்றவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதால் தான் ஓரளவுக்கு மெட்ராஸில் கூட மழை பெய்யுறதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த விழாவிலே ஆசிரியர்கள் பாராட்டப்பட இருக்கிறார்கள். இன்றைக்கு விருது பெறக்கூடியவர்களே, பாராட்டு பெறக்கூடியவர்களே நம்முடைய பொன்னடியானவர்கள். நம்மெல்லாம் சொல்லுவோம்ல, கம்பன் அடிப்பொடின்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணதாசன் அடிப்பொடின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் பாரதிதாசனுடைய அடிப்பொடியாக, பாரதிதாசனுடைய பிரதான சீடனாக இருந்து பாரதிதாசனுடைய புகழை தன்னுடைய கவிதைகள் மூலமும் பத்திரிகைகள் மூலமும் எழுத்துக்கள் மூலமும் செயல்பாடுகள் மூலமும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் பொன்னடியானவர்கள் அரு ஐயா அருள் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஏராளமான நல்ல கவிஞர்கள், மரபிலே சிறந்து விளங்கக்கூடிய கவிஞர்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் பொன்னடியானவர்கள். கடற்கரை மணலிலே கடற்கரையிலே கவியரங்கத்தை பல ஆண்டுகள், ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். பத்திரிகை ஐம்பத்தஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கு. நீங்களாம் ஐம்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பத்திரிகையை தொடர்ந்து நடத்த முடியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை நடத்த முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஆனால் தன்னுடைய போராட்ட குணத்தினாலே சுயமரியாதையை ஒரு மில்லிமீட்டர் கூட விட்டு கொடுக்காமல் ஒரு பத்திரிகையையும் தன்னுடைய இயக்கத்தையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவர். முல்லைச்சரம் பத்திரிகை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவர். பல படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். இளையராஜாவினுடைய பல திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார் என்பதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்கிறார். தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது உட்பட, பாரதிதாசன் விருது உட்பட பல விருதுகளை பெற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய பொன்னடியானவர்கள். ஸோ அவருக்கு இன்றைக்கு பாராட்டு வழங்கப்படுவது என்பது பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் தமிழுக்கும் வழங்கக்கூடிய விருதாகவே நாங்கள் நினைக்கிறோம். ஒரு நல்ல விருது. அடுத்து பொற்குழியை பெற இருக்கிறவர் என்னுடைய நீண்ட கால நண்பர், தேனியிலே எஸ் மாரியப்பன் என்பவர், உரத்த சிந்தனை தேனி கிளையினுடைய தலைவர். அவருடைய புத்தகங்கள் ஏராளமான நகைச்சுவை துணுக்குகளை பத்திரிகைகளில் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக எழுதி கொண்டிருப்பவர். செய்தி சுரங்கம் என்று அவர்களை நாங்கள் ஒரு பெயர் வைத்திருக்கிறோம். எங்கிருந்தெல்லாம் மூலை முடுக்களெல்லாம் நமக்கு தெரியாத தகவல்களை திரட்டி நூல்களாக வெளியிட்டு விஜயா பதிப்பகம் கோயம்புத்தூரில் தேனி மாரியப்பனுக்கு ஒரு ரேக்கு, அதாவது ஒரு அலமாரியே வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புத்தகங்களை எழுதியிருக்கக்கூடியவர் தேனி எஸ் மாரியப்பன் அவர்கள். இப்படி தேடி தேடி கொடுக்குறார்.
இந்த இலக்கியம் என்பது இல்லை என்றால் இந்த நாடு ரவுடி கூட்டமாகத்தான் இருக்கும். பல விஷயங்கள் இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கும் பொழுதே பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் இந்த இலக்கியம் தழைக்கணும். இலக்கியம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். பல புஸ்தகங்கள் படிச்சிருக்கேன், பல விஷயங்கள் படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு அது ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு உண்டு. நாம் இப்போ நேற்றுக்கு இன்னைக்கு திடீர்னு ஏதோ ஒன்று பண்ணலை, அதோட எந்த விஷயத்துக்காகவும் பண்ணலை. நான் எந்த இடத்துலையும் பப்ளிசிட்டியும் பண்ணுறதில்லை. சரி, ரொம்ப தெரிஞ்சவங்களை கூட கூப்பிடுறதில்ல. அவங்களுக்கு ஈடுபாடு இருந்தால் கூப்பிடுவேன், ஈடுபாடு இல்லாதவங்கள நான் கூப்பிடுறதில்ல. பொன்னடியானவர்கள்லாம் எத்தனையோ வருஷமாக அவருக்கும் தெரியும், எனக்கு. அதனால் இவங்கெல்லாம் கிடைத்திருக்கிற மாணிக்கங்கள், இவங்களெல்லாம் உற்சாகப்படுத்துறது தான் நம்ம வேலை. அவங்களுக்கு.
எழுத்தாளர் சங்க தலைவர் வாசவன் அவர்கள் ஒரு அன்பு ஆணைதான் ஒரு அன்பு ஆணைதான் ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திரு கீர்த்திவாசனிடம் ஆண்டுதோறும் தலை சிறந்த எழுத்தாள படைப்பாளர்களுக்கு விருதுகள் நீங்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு அன்பு ஆணை வழங்கினார்கள். அதை தலைமேற்கொண்டு இது எனக்கு இடப்பட்ட அளப்பரிய தமிழ் பணி என்று அதை செம்மாந்து செய்து வருகின்ற திரு கீர்த்திவாசன் அவர்களுடைய பெரும்புகழை நான் நெஞ்சார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கவிஞர் பொன்னடியான் விருது பெற வந்திருக்கின்றார். அவரை போன்ற தமிழ்நாட்டில் ஒரு தனிப்பெரும் கவிஞரை நாம் நினைத்து பார்க்க முடியாது. பாவேந்தருடனேயே அவருடைய இறுதிக்காலம் வரை இருந்து அவருக்கு தொண்டுக்கு தொண்டாய் அவர் இட்ட பணிகளையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று தன்னையே தகவமைத்துக் கொண்ட ஒரு மாபெரும் கவிஞர். கவிஞர் பொன்னடியான் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பாவேந்தர் விருது வழங்கியது பெருமை என்று சொன்னாலும் அவருக்கு விருதுகள் என்பது இன்னும் அதிகமாக வழங்க வேண்டிய நிலை தமிழ்நாட்டுக்கு உண்டு. காரணம், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் கவிஞர் அண்மையில் தமிழ் வளர்ச்சித்துறை வாயிலாக திரு சீபா ஆதித்தனார் அவர்கள் பெயரில் திங்களிதழ், தனித்தமிழில் திங்களிதழ் நடத்துகிற முல்லைச்சரம் விருதை அண்மையில்தான் அவர் பெற்றார். முல்லைச்சரம் இதழே ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளாய் தொடர்ந்து நடத்துகிறார். எவ்வளவு அளப்பரிய பணி. கவிஞர் பொன்னடியான் அவர்களுக்கு திரு கீர்த்திவாசன் அவர்கள் இந்த நன்னாளில், அவருடைய பிறந்த நாளில் இந்த விருது வழங்குவது என்பது பெருமையிலும் பெருமையாகும். நண்பர்களே, ஆசிரியர் நாளையும் இணைந்து கொண்டாடுகின்றீர்கள். ஆசிரியர்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஆசிரியரால் தான் நாடு உய்யும். ஆசிரியர்களை பற்றி மிக அழகாக ஆங்கிலத்திலே ஒரு மேற்கோள் சொல்வார்கள். A poor teacher tells, an average teacher explains, but a good teacher demonstrates, but a great teacher inspires என்பார்கள். ஆசிரியர்களால் தான் பலர் செதுக்கப்படுகிறார்கள். இந்த நன்னாள் ஆசிரியர் நாளினையும் கருத்தில் கொண்டு தன்னுடைய பிறந்த நாளையும் தகவமைத்துக் கொண்டு இந்த விருதுகளை வழங்குகின்ற திரு கீர்த்திவாசன் புகழ் பொலிக, அவர் மென்மேலும் வாழ்க, பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த கவிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் எழுதிய கவிதைகளின் தொகுப்புதான் புலவர்கள் போற்றும் புரவலர் கிருத்திவாசனார். அருந்தமிழ் தாயின் பெருந்தவ புதல்வர் கிருத்திவாசனார் கீர்த்தியை சொல்லவா? கட்டடத் தொழிலை கற்றவர், தமிழை கட்டுவோர் தம்மை கைவிடாதவர், சீர்மிகு தொழிலில் சிகரம் தொட்டவர், ஆர்வ மிகுதியால் அருந்தமிழ் கற்றவர். கட்டடம் மட்டுமா கட்டுவார்? தமிழை கட்டுவோர் வாழ்வையும் கட்டி எழுப்புவார். ஈதல் செய்தே இசைபட வாழ்தலில் காதல் கொண்டவர், கருணை மிக்கவர். தவமிகு தமிழ்தாய் தந்திட்ட புதல்வர், உவப்புடன் கொடுப்பதில் உலகின் முதல்வர். இத்தகு புதல்வர் இருப்பதனால்தான் வித்தக தமிழ் பயிர் விளைகிறதென்பேன். புண்ணாம் வறுமையில் புரள்வோர் தம்மின் கண்ணீர் துடைத்திடும் கரம் இவர் கரமே. கண்ணல் தமிழின் கவிஞருக்கெல்லாம் அன்னம் இடும் ஓர் அட்சய பாத்திரம். இலக்கியம் எதையும் எழுதாவிடினும் இலக்கியவாதியை எழுத வைப்பவர். அழுத்தமாய் கொடுத்தவன் அன்னாள் பாரி, எழுத்தாளர் தமக்கோ இவர்தான் பாரி. எழுத்தாளர்க்கெல்லாம் எழுதுகோல் ஆனவர், பழுத்த மரம்போல் பசியை தீர்த்தவர். தேனாய் எழுதும் செந்தமிழ் வாணரின் பேனாமுனை இவர் பெருமையை கூறும். ஆன்றோர்க்கெல்லாம் அள்ளி கொடுத்த சான்றோர் இவர் பெயர் சரித்திரம் சொல்லும். புவன மீதில் பூந்தமிழ் வளர்த்த பவள விழாவின் பாச வேந்தனை நவமணி கவிகளால் நாளெல்லாம் போற்றி உவப்புடன் வாழ்த்துவோம். உலகமே வாழ்த்துதே.
அவருடைய எண்ணம் எப்படி என்று கேட்டால் அது என்னன்ட்டே சொல்ல முடியாது. அவருக்கு மனசு அன்னைக்கு என்ன தோன்றதோ, எம்ஜிஆர் மாதிரி அன்னைக்கு அவர்கிட்ட வந்து லட்ச ரூபா இருந்தால் லட்ச ரூபாயை கொடுப்பார், ஐம்ப ஐம்பதாயிரம் இருந்தால் ஐம்பதாயிரத்தை கொடுப்பார். நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். முப்பது வருடத்திற்கு முன்பாக எழுத்தாளர்களை எல்லாம் அந்தமான் தீவுக்கு கப்பலில் கூட்டிட்டு கொண்டு போனார். இங்கே வந்திருக்கக்கூடிய எத்தனை பேர் கடற்கரை கவியரங்கத்திற்கு சென்றிருப்பீர்கள் எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய கவியரங்கத்தை நடத்தலாம், அந்த கவியரங்கத்துக்கு நிறைய பேரை கூப்பிடலாம், பெட்ரோமாஸ் லைட்டெல்லாம் வச்சு அவர் நடத்தியிருக்கார் கவியரங்கத்தை. நானும் பாரதி காவலர் ராமமூர்த்தி அவர்களும் அவருடைய கவியரங்கத்திற்கு நாங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கிறோம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்குமே கூட இந்த கடற்கரை கவியரங்கம் முன் உதாரணமாக இருந்தது.
இல்லை, KEERTHIVASAN ஐயாவை பொறுத்தவரையில் எதையுமே கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவர் என்பதால தான் அவங்க பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களை இங்கே வரவழைத்து அவங்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வேண்டும் என்று அவர் நினைக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய அந்த பள்ளிக்கூடத்தின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு ஈடுபாடு. எண்பதாவது ஆண்டு அவருக்கு, அது ஆயிரம் பிறை கண்ட ஒரு மனிதர் அவர். அவரை உங்கள் எல்லோருடைய சார்பாகவும் தமிழின் சார்பாகவும் அவரை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த எழுத்தாளர்களை உற்பத்தி எங்கேருந்து ஆறாங்க? படிப்பு படித்து ஒழுக்கமாக படித்து நல்லா எல்லா கலைகளையும் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு இதுலேயும் கற்றுக்கிறாங்க. பாட்டு, நடனம், நாடகம் எல்லாமே கற்றுக்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. காலையில் குழந்தைங்களுக்கு டிஃபன் உண்டு, மத்தியானம் சாப்பாடு கவர்மெண்ட்டில் போடுறான்னா கூட அது தனியாக அரிசி வாங்கி அது நல்லா சாப்பாடு போடணுன்ட்டு. ஈவினிங் குழந்தைங்க வீட்டில் போனால் அதுங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு ஒரு போண்டாவோ ஒரு பால் இதெல்லாம் கொடுத்து தான் அனுப்புவாங்க வீட்டுக்கு. இந்த ஸ்கூலில் இப்படி தான். நாற்றங்காலில் அந்த நாற்று சரியாக வளர்ந்தா தானே அதுக்கப்புறம் அது செடியாகவோ மரமாகவோ வளரக்கூடியது. அதை அவர் பண்ணார். அதுதான் உய உயர்வான சமாஜம். அது உங்களோட ஆசிகள்லாம் அவருக்கு இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு அவர் இருந்து இந்த சேவைகளை செய்யணும்னு நான் கடவுள் வேண்டிக்கிறேன். நன்றி.
குவைத்துக்கு வந்து இசைஞானி அழைச்சிட்டு வர்றதுக்கு பலரும் இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, யாருக்கும் முடியல. அப்புறம் நாங்கள் எங்கள் இதில் இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ், அது வந்து சேவை அமைப்பு, இருபத்தஞ்சி வருஷம் சில்வர் ஜூப்ளிலாம் கொண்டாடி இருக்கோம். இசைஞானி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் சொல்லுவார் வந்து அவர் வந்து ஒரு குளம் மாதிரி, தெளிஞ்ச குளம் மாதிரி, அதில் ஒரு சின்ன கல் போட்டாலும் அப்படியே செதறும், அந்த மாதிரி அவர் மனசு இதாகிடும், ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுவாங்க. சரி வந்தோன்னா அவங்க சொன்னதுனால அவர் ஒத்துக்கிட்டார், அவருக்காக ஒத்துக்கிட்டார், அவருக்காக குவைத்துக்கு வந்தார். அதுலேயும் இடையில சில இதெல்லாம் நடந்தது, அதையும் அவர் சரி பண்ணி அழைச்சிட்டு வந்து அவர் ஒரு நாலஞ்சு நாள் அவ்வளோ சந்தோஷமாக அவர் லைஃப்பில் வந்து நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததில்லைன்னு அவர் சொல்கிற அளவுக்கு குவைத்தில் அவரை பார்த்துக்கிட்டோம். அதுக்கு ஐயா தான் காரணம்.
சேவை செம்மல் ஐயா அவர்கள் இன்று தன் துணைவியாரோடு உட்கார்ந்துருக்கிறத பார்த்தால் சொல்லுவாங்க, பார்வதி பரமேஸ்வரால் மாதிரி இருக்குன்னு. இன்னைக்கு நிஜமாவே அப்படித்தான் இருக்கு. இன்று அவர்களுக்கு வந்து சிறப்பான ஒரு நாள், நமக்கும் ஒரு அவர்களை தரிசிக்கிற ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். அவர் KEERTHIVASAN அவர்களை பற்றி அந்த புத்தக தொகுப்பிலிருந்து திரு அழகிரி பாண்டியன் இரண்டு பாடல்கள் வாசித்தார். அவர் எழுதிய பாட்டு அதை கேட்கும்போதே நமக்கு தெரிந்து விடுகிறது அவருடைய அருமை பெருமைகள் எல்லாம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மூன்று புத்தகங்கள் வெளியிட்டேன். அதற்கு சிறப்பு விருந்தினராக திரு ஐயா KEERTHIVASAN அவர்கள் கலந்து கொண்டார். உங்களுக்கு நினைவிருக்கிறதான்னு தெரியல, சாஸ்திரி ஹாலில்.
சாஸ்திரியா.
அது ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. அவர் அன்று தலைமை தாங்கி என்னுடைய புத்தகத்தை வெளியிட்டது. அந்த மூன்று புத்தகங்களும் ரொம்ப சிறப்பான வரவேற்பை பெற்றது. அது ஐயா அவர்களுடைய ராசி.
நான் தொண்ணூத்தொன்னில் வேலை சேர்ந்தேன், வேலைக்கு சேர்ந்தேன். அப்பொழுது வந்து நம்ம ஸ்கூல் வந்து தகர ஷீட்டு தான், ஷீட்டில் சிமெண்ட் ஷீட்டில் இருந்தது. அந்த சிமெண்ட் ஷீட் பில்டிங்கை இருபத்தெட்டு வகுப்பறைகள் வகுப்பறைகள் கொண்ட இரண்டடுக்கு மாடியாக மாற்றினவர் KEERTHIVASAN சாரு. நான் வேலைக்கு சேர்ந்தப்போ இரநூத்தி ஐம்பது குழந்தைகள், பதினோரு ஆசிரியர்கள். அவர் வந்ததுக்கப்புறம் நிர்வாகியாக அவர் பொறுப்பேற்றதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மாணவர்கள், முப்பது ஆசிரியர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த ஆறு ஏழு எட்டு நடுநிலை பள்ளிக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆசிரியர்களை நியமித்து சுற்று வட்டாரத்தில் எந்த ஸ்கூல்லையுமே தர முடியாத அளவுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து, அதாவது நாங்கள் ஃபீஸ் வாங்குறது கிடையாது, சார் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுப்பாரு. பதினைந்து ஆசிரியர்களை பணிக்கு அமர்த்தியிருந்தார் அந்த செல்ஃப் ஃபைனான்ஸில். அப்புறம் அப்போல்லாம் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் இப்போ தான் இசிஎஸில் லாஸ்ட் ஒர்க்கிங் டே சேலரி வந்துடுது. அப்போ நாலு தேதி ஆகிடும் எய்டட் ஸ்கூலுக்கு சேலரி வர. அப்போ சார் கரஸ்பாண்டன்ட் ஆன உடனே நைன்டி த்ரீல எங்கள் ஹெச்எம் கிட்ட சொன்ன வார்த்தை, டீச்சர்ஸுக்கு சம்பளம் மாத கடைசியில் நான் க்ரெடிட் பண்ணிடுறேன், உங் ஆமாம் நாலு தேதி வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண வேண்டாம், சிலதெல்லாம் மறக்க முடியாது அந்த மாதிரி சொன்னவர். அப்புறம் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூரில் சென்னையிலேயே எந்த ஸ்கூல்லையுமே பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. அப்போதெல்லாம் நம்ம ஸ்கூலில் தான் முத முதல்ல சார் பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பித்தார். நம்ம ஸ்கூலில் எட்நூறு குழந்தைனாலும் எட்நூறும் டிஃபன் சாப்பிடும். அந்த எட்நூறு பேர்த்துக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸும் இருக்கும். இது வந்து சார் முயற்சி எடுக்காமல் வேறு யாரும் பண்ணியிருக்க முடியாது.
நன்றி பெருக்கோடு ஒருவரை வணங்குகின்ற உண்மையான சமூகத்தினுடைய நாட்டினுடைய தொண்டராக இருந்து இந்த மக்களுக்காக தன்னை அறியாமல் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற ஐயா கீர்த்திவாசனார் அவர்களே, இருபத்தி ஆறு ஒன்று அறுபத்தி மூணுல பாவேந்தருடைய தமிழ் கவிஞர் மன்றம் தொடங்கப்படுது. அதனுடைய நோக்கம் என்ன? கலை இலக்கியத்தை வளர்க்கணுங்கிறது தான். அந்த நோக்கத்துக்காகத்தான் இறுதி நாள் வரை அவர் வாழ்ந்தார். அதுக்காக இளைஞர்களையும் பலதரப்பு இயக்கமே பார்க்காத கட்சி சார்பில் எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த நோக்கத்தை பாவேந்தர் மறைந்த பிறகு தமிழ் கவிஞர் மன்றம் என்று நாங்கள் தொடங்குறோம். அந்த கொள்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மாநாடு போடுறோம் பெரியார் திடல்ல. யார் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க தெரியுங்களா? அறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதல்வர் வந்தார். இப்படி கலை இலக்கியத்திற்காகவும் தமிழ் தமிழருக்காகவும் இந்திய நாட்டின் பெருமக்களுக்காக முன்னேற்றங்களுக்கு வெற்றிகளுக்காகவும் உலக மக்களின் ஒற்றுமைகளும் உயர்வுகளுக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு திருமகன் நம்முடைய கீர்த்திவாசன் ஐயா என்றால் அது மிக இல்லை.